குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடாமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை குக்கரில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். நெய்யில் பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை நல்லா வறுத்துட்டேன். கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. ரவையை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருணும். தண்ணியில் ரவை நல்லா கலந்துட்டேன். இப்போது ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் மூடி போட்டு பாயில் பண்ணிக்கலாம். ரவை பாயில் ஆகிறக்குள்ள ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி. நாட்டு சக்கரை பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு வெல்லத்தை காட்டிலையும் நாட்டு சக்கரை சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். இப்போ இதை நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை பாருங்கள், நம்ம ஊற்றுற தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ரவை பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை கா பாகு காய்ச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெள்ளை பாகு, அதை இதை சேர்த்திக்குவோம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ லோ ஃப்ளேமில் இது பாயில் பண்ணிக்கலாம். முந்திரி தாளிக்கிறதுக்காக பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்குவோம். நெய் நல்லா சுடணும். இதில் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சேர்த்திருக்கேன். லோ ஃப்ளேமில் இதை வறுத்துக்கலாம். வெள்ளைப்பாகு பார்த்திங்கன்னா ரவை நல்லா அப்சர்வ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி பாதாம் பருப்பு இதை சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. கோதுமை ரவை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்ஸ் பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை தான் சேர்த்திருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.